ஸ்ரீ இராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரியில் மாணவிகளை தொழில் முனைவோராக்கும் வணிக வைபவ் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவையில் உள்ள ஸ்ரீ இராமகிருஷ்ணா மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் வணிக வைபவ் என்னும் விற்பனை திருவிழா நடைபெற்றது. மாணவிகள் சுயதொழில் வல்லுநர்களாக உருவெடுக்க செய்முறை பயிற்சியாகவும் அவர்களுக்கான விற்பனை வாய்ப்பாகவும் கல்லூரியின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைப்பு மற்றும் மகளிர் மேம்பாட்டு அமைப்பின் சார்பில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. SNR sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் முனைவர் சுந்தர் ராமகிருஷ்ணன் அவர்கள், இணை நிர்வாக அறங்காவலர் திரு எஸ் நரேந்திரன் அவர்கள் மற்றும் கல்லூரி முதல்வர் முனைவர் கி சித்ரா ஆகியோர் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். கல்லூரியின் முன்னாள் இந்நாள் மாணவிகள் இணைந்து ஆடை அணிகலன்கள், அழகு சாதன பொருட்கள், நகைகள், உணவு, மெஹந்தி, நெயில் ஆர்ட் மற்றும் வேடிக்கை விளையாட்டுகள் என பல வகையான விற்பனை அரங்குகளை அமைத்திருந்தனர். நிகழ்ச்சியில் சுமார் 30க்கும் மேற்பட்ட விற்பனை அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. கல்லூரி பருவத்தில் கல்வியோடு மாணவிகளுக்கு தேவையான வாழ்வியல் திறன்களை நடைமுறை பயிற்சியாக வழங்குவதால் அவர்களது ஆற்றல் வெளிப்படும். மாணவ பருவத்தில் மாய வலைகளில் தங்களை தொலைத்து விடாமல் குறிக்கோள் மற்றும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் கொண்டவர்களாக மாணவிகளை உருவாக்குவது நாட்டின் எதிர்காலத்தை கட்டமைக்கும் முயற்சியாகும். எதிர்கால இந்தியாவாகிய இளைய தலைமுறையினர் ஆற்றல் மிக்க இளமை பருவத்தை பயனுள்ளதாகவும் முறையானதாகவும் அமைத்துக் கொள்ள வழிகாட்டும் கல்லூரியின் தொடர் முயற்சிகளை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.